ஜெய் மோடி சர்க்கார் ஜெய் ஸ்ரீராம் தமிழக பாஜக பண்ண பாஜகவை பற்றி டெல்லிக்கு கவலையே இல்லை அமித்ஷாஜி கவலை இல்லை மோடிஜி கவலை இல்லை அதனால தானே இப்போ அண்ணாமலை ஜி மாற்றுறாங்க இவங்க இது கவலைப்பட்டிருந்தாங்கன்னா அண்ணாமலை தான் மீண்டும் தலைவராக மூணு வருஷம் போட்டிருப்பாங்க செங்கோட்டையினை வாங்குறாங்க எடப்பாடி வாங்குறாங்க நயினார் நாகேந்திரா வாங்குறாங்க எல்லாம் கூட்டிகிட்டு போங்க தமிழ்நாட்டில் பாஜக வளரணுமா வேண்டாமா அதை முடிவை நீங்கள் சொல்லுங்கள் அமித்ஷாஜி மோடிஜி ரெண்டு பேருமே ம் ஏங்க ஏங்க இதுக்கு மேலே நீ எந்த தலைவங்க இங்கே இருக்காங்க ஏங்க அண்ணாமலை இவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காரு அந்த மனுஷனை மாத்திரம் சொன்னீங்களே நீங்களாம் மனசாட்சி உள்ள தலைவராக பிரதமராக சொல்லுங்கள் ஏங்க காலில் செருப்பு போடாமல்

நல்லா தானே பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு இருக்குது இதையும் வேண்டாம் வெறுப்ப ஏன் தமிழ்நாட்டில் பாஜக வளரவே கூடாதா இந்த அதிமுக திமுக கூட தான் சவரி பண்ணி தொலைஞ்சு போகணுமா நாங்கள் எல்லாருமே தொண்டர்களை நாங்கள் சாகரம் ஐயா செத்து போகிறோம் நீங்கள் எடப்பாடி கூட வச்சுக்கோங்க இந்த ஸ்டாலினோட கூட்டணி வச்சுக்கோங்க எத்தனை காலம் கடவுளை கடவுளை எத்தனை நாங்கள் போராடுறது நாற்பது வருஷமா நாய்ப்படாத பாடுபட்டு தீமு பாஜக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தி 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 வந்தோம் கடைசியில் அண்ணாமலர்ஜி என்னும் ஒரு தெய்வ பிறவி காட் இஸ் கிரேட் கடவுள் இருக்கிறார் என்பதற்கு நம்பிக்கையாக அண்ணாமலர்ஜி வந்திருக்கிறார் அவர் வந்து இந்த மூணு வருஷமாக பாஜக வளர்ச்சி அசுர வளர்ச்சியை கொண்டு போயிருக்காரு அந்த தலைவனை மாத்திட்டு இப்போ வேறு வேறு எந்த தலைவனும் போடுறீங்களே போட்டு தொலைஞ்சு போங்கையா சாமி இனிமேல் பிஜேபி எங்களுக்கு சம்மந்தமே இல்லை ஜெய் மோடி சர்க்கர் ஜெய் அமித்ஷா தர்பார் இனிமேல் இது சொல்லவும் மாட்டேன்